జై శ్రీమన్నారాయణ. ధనుర్మాస వ్రత మహోత్సవంలో మనం ఈరోజు పంతొమ్మిదో రోజు సేవించుకుంటున్నాం. ఈరోజు పంతొమ్మిదో పాసురం సేవించుకుందాం. ఆండాళ్ దివ్య తిరువడిగలే శరణం. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தன்ற பஞ்சசைனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய். மைத்தடங் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தன்னை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தன்னை ஏலும் பிறவாத்துகில்லாயால் தத்துவமன்று தகவேலோ ரெம்பாவாய். మరొక్కసారి. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தன்ற பஞ்சசைனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய். மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிறவாத்துகில்லாயால் தத்துவமன்று தகவேலோ ரெம்பாவாய். ஆண்டாள் திவ்ய திருவடிகளே சரணம். కర్కటే పూర్వ ఫల్గుణ్యాం తులసీ కాననోద్భవాం పాండ్యే విశ్వంబరాం గోదాం వందే శ్రీరంగనాయకీం వందే శ్రీరంగనాయకీం. నీలాతుంగస్తనగిరితటీ సుప్తముద్బోధ్య కృష్ణం పారాధ్యం స్వం శృతిసతశిర సిద్ధమధ్యాపయంతి స్వోచ్ఛిష్టాయాం స్రజనిగళితం యా బలాత్కృత్య భుంక్తే గోదా తస్యై నమ ఇదమిదం భూయ ఏవాస్తు భూయః. ఓం అస్మద్గురుభ్యో నమః. జై శ్రీ.